அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்திருக்குங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சுப்பிரமணியர் கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு தனி சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டி. இது பற்றி வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் சாதாரணமாக வைக்கக்கூடிய ஒரு பொருள் கண்டிப்பாக இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொருள் தற்போது மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்பவே பரபரப்பாக இருக்குது. அதாவது இந்த பொருள் மாற்றத்தால் என்ன மாற்றம் நம்மளுடைய சமுதாயத்தில் வரப்போகுது, எதனால் இந்த பொருள் வைக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் புடவை வைத்து பூஜை செய்த நிலையில் தற்போது இந்த பொருள் மாற்றம் நடந்திருக்கு. இதனால் என்ன என்ன ஆக போகுது? அதாவது புடவை வைத்து பூஜை செய்யப்பட்ட போது கைத்தறி தொழில் பற்றியும் மேலும் நெசவு தொழில் பற்றியும் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டது. அதே போல் இப்போ என்ன பொருள் வைத்திருக்காங்க, இதனால் என்ன மாற்றம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்த்துடலாம். நீங்கள் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா, சிவன்மலை சுப்பிரமணியருக்கு போற்றி போற்றி என்ற வாசகங்களை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும், சுவாரஸ்யமானதாக இருக்கும். நீங்களும் சிவன்மலைக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. முருகப்பெருமானே கனவில் வந்து சொல்லக்கூடிய பொருளானது தற்போது உத்தரவாயிருக்கு. இந்த உத்தரவால் என்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நிறைய விஷயம் இதெல்லாம் எனக்கு நடக்கவே இல்லை, கைகூடி வரவே இல்லை, வாழ்க்கையில் ரொம்ப நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நான் முன்னேறி வர்றதுக்கான வழியே எனக்கு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளலாங்க. நல்ல பயனுள்ள பலன்கள் சொல்லப்படுது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நீங்கள் நேரடியாக போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தொலைபேசியில் தொடர்பு கொண்டாலே போதுமானது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சரி, நாம் இப்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய பொருள் பற்றி தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது என்ன வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண் அகல் விளக்கு வைத்து பூஜை செய்திருக்காங்க. அதாவது மண் அகல் விளக்கு அப்படின்னு பார்க்கும்போது மண்பாண்ட தொழிலில் முன்னேற்றம் வருமா அல்லது அது ஏதாவது நமக்கு ஒரு எச்சரிக்கையா அப்படின்னு ஒரு ஒரு பரபரப்பான தகவல் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருளானது கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது அது நல்ல மாற்றமாகவும் இருக்கலாம் அல்லது நமக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த மண்பாண்டம், அதாவது மண் அகல் விளக்கு வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வந்திருக்கு. இவ இது பற்றி என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். காங்கேயம் அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணியர் சுவாமி கோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் நேற்று முதல் மண் விளக்கு வைத்து பூஜை செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தின் அடுத்து இருக்கக்கூடிய இந்த சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் அருணகிரிநாதரால பாடல் பெற்ற தலம் என்று சொல்லலாம். சிவன்மலை கோவில் சிறப்புகளில் ரொம்பவே பிரசித்தி பெற்றது இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி. அது என்ன ஒரு தனி சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, வேறு எந்த கோவில்லையுமே இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பார்க்க முடியாது. ஏன் நம்ம ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆண்டவனே வந்து உத்தரவாக சொல்லக்கூடிய பொருளானது இந்த பெட்டியில் வைக்கப்படும். நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. சிவன்மலை ஆண்டவன் பக்தர்களினுடைய கனவில் வந்து குறிப்பால உணர்த்தி அது சம்பந்தமான ஒரு பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு நடந்து வருது. அதே போல் நாம் வந்து சொன்னதுமே அந்த பெட்டியில் அந்த பொருளை வைக்க மாட்டாங்க. பக்தர்களுடைய கனவில் தோன்றி கூறிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சுவாமி கிட்ட உத்தரவு கேட்பாங்க. அதே போல் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. வெள்ளை பூ விழுந்து அனுமதி கிடைத்தா ஏற்கனவே, அதாவது சிவப்பு வெள்ளை ரெண்டு பூவுமே வைத்து அனுமதி கேட்பாங்க. அதே போல் ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருள் மாற்றப்படுது. அதாவது வெள்ளை பூ விழும்போது அனுமதி கிடைத்து விட்டது என்று நம்பப்படுது. இதனால் பொருள் மாற்றம் நடக்கும். இதுவரை அங்கு ஏராளமான பொருட்கள் வச்சுருக்காங்க. அதாவது மண், துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, தண்ணி, புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள் அப்படின்னு தங்கம் கூட வச்சுருக்காங்க. இது நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஏராளமான பொருட்கள் அங்கு வச்சுருக்காங்க. கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் புடவை வைத்து பூஜை செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் கரூர் மாவட்டம் சின்னான் கோவில் தணிக்கைநாதன் என்பவருடைய கனவில், பக்தருடைய கனவில் மண் விளக்கு வைக்க உத்தரவாயிருக்கு. இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில மண் விளக்கு வைத்து பூஜை செய்யப்படுது. தணிக்கைநாதன் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை வடிவில் முருகன் மயிலோடு கனவில் வந்து சிவன்மலை பெட்டியில மண் விளக்கு வை என தெரிவித்ததாகவும், திருச்செந்தூர் முருகன் கனவில் வந்து மண் விளக்கு சிவன்மலைக்கு கொண்டு செல் என சொன்னதாகவும் அவர் அவருடைய கருத்து சொல்லியிருக்காரு. இது பற்றி கோவிலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் எந்த பொருள் வைத்து பூஜை செய்யப்படுதோ அதே பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். மண் விளக்கு வைத்ததால் இதனுடைய தாக்கம் போக போக தான் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது.
கார்த்திகை தீபம் வரக்கூடிய நிலையில இப்படி இந்த மண் விளக்கு வைத்து வழிபாடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் என்ன நடக்குமோ அப்படின்னு ஒரு ஒரு யோசனையை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் கண்டிப்பாக அங்கே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு சாதாரணமாக சொல்ல கிடையாதுங்க. இதுக்கு உதாரணமாக நிறைய விஷயங்கள் நட சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த கார்த்திகை மாதம் பிறக்க இருக்கக்கூடிய நிலையில் மண் விளக்கு உத்தரவாகி இருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்த உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. சிவன்மலை உத்தரவு பெட்டியில் மண் விளக்கு உத்தரவாகி இருக்கிறதால சுபிட்சம் ஏற்படும் என்றும் சொல்லப்படுது. இந்த மண் விளக்கு வைக்கப்பட்டதால சமுதாயத்தில் அதனுடைய தாக்கம் நாம் போக போக காத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. பொதுவாகவே மண் விளக்கு வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே மங்களகரமானது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த பெட்டியில் மங்களகரமான பொருட்கள் நிறைய வைத்திருக்காங்க. அதாவது மஞ்சள், திருநீர், குங்குமம் இது போன்ற பொருட்கள்லாம் தாலி கூட வைத்து வழிபாடு செய்யப்பட்டிருக்கு. வேல் வச்சுருக்காங்க, போகருடைய படம் வச்சுருக்காங்க. இப்படி நிறைய பொருட்கள் மாற்றம் ஆகிக்கொண்டே இருக்கக்கூடிய வகையில் இந்த பொருளானது ரொம்பவே ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது மற்ற நாட்களை காட்டிலும் தற்போது கார்த்திகை தீபம், கார்த்திகை வரக்கூடிய நிலையில் இந்த கண்ணாடி பேழைக்குள்ளே இப்படி கார்த்திகை மண் அகல் விளக்கு வைக்க சொல்லி தேர்வாகி இருக்கிறது ரொம்பவே ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட ஒரு பொருள் இப்போ வைக்கப்பட்டிருக்கு. இது வந்து நல்லதா, அல்லது இது ஏதாவது ஒரு எச்சரிக்கையை நமக்கு கொடுக்கிறதா, அல்லது மண்பாண்ட தொழில் செய்யக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் முன்னேற்றம் ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு யோசனை வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. கண்டிப்பாக அந்த தொழிலை இப்போ நூல் வைத்து ஒரு ஒரு முறை வழிபாடு செய்திருந்தாங்க. நூல் வைத்து பஞ்சு வைத்து வழிபாடு செய்திருந்தாங்க. அந்த பஞ்சு வைத்திருக்கும் போது நூல் விலையில் ஏற்றம் ஏற்பட்டது. அதே போல் இப்போ வந்து இந்த மண் அகல் விளக்கு வைத்திருக்கிறதால இதில் நிறைய விஷயங்கள் மாற்றப்படும், மாறும், மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது இந்த பொருள் உத்தரவாகி இருக்கிறது நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும் எனவும் நம்பப்படுது. நீங்கள் இந்த சிவன்மலை ஆண்டவன் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த சிவன்மலை சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் நிறைய விஷயங்கள் மாற்றம் இருக்குங்க. அதாவது எல்லா கோவில்லையுமே விநாயகருக்கு வந்து முழு முதற் கடவுளான விநாயகருக்கு தான் முதல் பூஜை வழிபாடுகள்லாம் செய்வாங்க. ஆனால் இந்த சிவன்மலையில் முதல் பூஜை முருகப்பெருமானுக்கு தான் நடக்குது. அதுக்கு அப்புறம்தான் விநாயகருக்கு நடக்குது அப்படிங்கிறது இந்த கோவிலினுடைய தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். புராண காலம் தொட்டு இந்த கோவில் பற்றி நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுதுங்க.
சிவன்மலை கோவிலில் நமக்கு எப்படிப்பட்ட காய்ச்சல் ஜுரம் இருந்தாலும் கூட இங்கு வந்து மிளகால ஒரு ரசம் வைத்து ஜூரகேஸ்வரரை வழிபாடு செய்யும்போது அந்த காய்ச்சல் ஜுரமெல்லாம் காணாமல் போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு நிறைய ஆச்சரியங்களை கொண்ட ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். அறுபடை வீடுகளை இல்லாத ஒரு சிறப்பு கூட இந்த சிவன்மலையில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அறுபடைகளை தாண்டி சிவன்மலையில் நிறைய ரகசியங்களும் நிறைய விஷயங்களும் இருக்குது. இன்றைக்கும் சித்தர்கள் இங்கு இருக்காங்க, சித்தர்கள் இங்கு வலம் வந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் கோவிலில் எந்த பொருள் வைக்கப்பட்டிருக்கு, இதனால் என்ன மாற்றம் வந்திருக்கு அப்படிங்கிற நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.